ஒரு வழியாக அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துவிட்டது. பாஜகவுக்கு 8 தொகுதிகள் 10 தொகுதிகள் என்றெல்லாம் பேசப்பட்டு வந்த நிலையில் கடைசியாக 5 தொகுதிகளை கொடுத்து பாஜகவை ஓரங்கட்டிவிட்டது அதிமுக. கூட்டணி அமைந்தால் பாஜக தரப்பில் யார் யார் எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடுவார் என்ற தகவல்கள் கூட பாஜக கூடாரத்தில் இருந்து கசிந்தது. கன்னியாகுமரி தொகுதியில் வழக்கம் போல பொன் ராதாகிருஷ்ணனும், நெல்லை தொகுதியில் அதிமுகவிலிருந்து பாஜகவுக்கு சென்ற நயினார் நாகேந்திரனும், திருப்பூர் தொகுதியில் வானதி ஸ்ரீனிவாசனும், திருச்சியில் தமிழிசை சவுந்தரராஜனும், சிவகங்கையில் ஹெச் ராஜாவும் போட்டியிடுவார்கள் என்றெல்லாம் பேசப்பட்டு வந்தது. பாஜக தரப்பும் அதிமுக தரப்பும் நேற்று செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பாஜக தரப்பில் யார் முகத்திலும் மகிழ்ச்சியை காணவில்லை என்று பத்திரிகையாளர்கள் உட்பட அனைவருமே பேசிக்கொண்டனர். பாஜக தரப்பில் அங்கு நின்றவர்கள் முகத்தில் மகிழ்ச்சியைத்தான் காண முடியவில்லை என்றால் அந்த பக்கமே ஹெச் ராஜாவையே காணவில்லை. என்னவென்று விசாரித்த போது சில பல தகவல்கள் நமக்கு கிடைத்தன. பாஜக அதிமுகவுடன் கூட்டணி வைக்க விரும்பியதோடு கூட்டணி வேண்டாம் வேண்டும் என்று இருவேறு கருத்துக்கள் இருந்தன. அதன் பின்னர் பாஜக தரப்பிலிருந்து கூற வேண்டிய விதத்தில் கூறிய பிறகு அதிமுக தரப்பினர் கூட்டணிக்கு ஒத்துக்கொண்டுள்ளனர். ஆனால் h ராஜா தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்று ஒரு நிபந்தனை போட்டுள்ளனர். ஏற்கனவே தமிழகத்தில் பாஜகவுக்கு இருக்கும் செல்வாக்கு, அதையும் தாண்டி புனிதமாக இருக்கும் ஹெச் ராஜாவுக்கு இருக்கும் செல்வாக்கு, நீதிமன்றம் குறித்து h ராஜா பேசியது, பெண் பத்திரிகையாளர்கள் குறித்து பேசியது, சாரணர் இயக்கத்தில் கிடைத்த வெற்றிகரமான தோல்வி என்றெல்லாம் அவரின் புகழுக்கு காரணமானவற்றை அடுக்கியுள்ளனர். இதையெல்லாம் ஏற்றுக்கொண்ட பாஜக தலைமை ராஜாவுக்கு வேறு பொறுப்புகள் கொடுக்கலாம், அதோடு மாநிலங்களவை உறுப்பினர் கொடுக்கலாம் என்று கூறியிருக்கிறதாம். இந்த காரணத்தினால்தான் h ராஜா கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறும் இடத்திற்கு எட்டியே பார்க்கவில்லையாம். ஹெச் ராஜாவிற்கு ஏன் இந்த சோதனை என்று புலம்புகிறார்களாம் அவரது அபிமானிகள்.